முன்பள்ளி மாணவி அக்ஷயாண்ட விருப்பமும் தன வந்து அக்ஷயாக்கு செம்பியன் கொடுத்துருக்குறாங்க.
செம்பி.
நான் செம்பியன் அதாவது பள்ளி அனுபவத்திலேயே நான் அதாவது பள்ளி அனுபவம் தந்தது.
உம்மா தான் நினைச்சு பாக்கல.
ஐயா மாமா கிஃப்ட் தந்தது. என்ன தந்தவர்?
ஆமென்.
ஆமேன்.
Seven, eight, nine, ten.
வீடியோக்கு வந்தா கேப்பா தெரியுமா எத்தனை. Welcome to Jolly vlog. நான் உங்கள் சார். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னேன், எங்கள் வீட்டில் தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த ரெண்டு நாட்களாக வீடியோ போடலை. காரணம் வந்து ஒரு உடம்பு சுயன காரணத்தான் போடலை. அது என்னன்னு சொன்னால் கொஞ்சம் தடிமேன், அப்புறம் வந்து கிடைக்கிற கூடுதலான கிழமைனா சாரோக்கு மாத்திரம் இப்படி குரல் அடிச்சு கொண்டே போகுதுண்டு அது வந்து மாசத்துல கிழமையிலேருந்து வந்து கொண்டே தான் இருக்குது. அதுக்குரிய தீர்வையும் பார்ப்போம். இப்போ நேற்றைய தினம் முன்தினம் வந்து சரியான ஒரு அடைப்பா, என்ன சொல்றது, கதைக்க முடியாத சங்கடங்களாக இருந்துச்சு. ஆகவே எப்படி நான் பேசிட்டு இருக்கேன்னு தான் உண்மையாக வீடியோ போடலை. ஸோ இன்றைய தினம் வந்து என்ன சொல்றது, எங்களை நேசிக்கிறதான அன்புள்ளங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் சில பேர் கேட்டிருந்தீங்க ஏன் சார் வீடியோ போடலைன்னு சொல்லி. இப்போ அவங்களுக்கு வந்து பர்சனலாக நாம் என்னுடைய ரீசனை சொல்லியிருந்தேன். நான் வந்து எங்களுடைய சப்ஸ்கிரைபர், அதாவது வாட்ஸ்அப்பில் எங்கள் நம்பர் தெரியாதவருக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான சில காரணங்களை எண்ணி கொண்டிருக்கலாம். அப்படியானவர்களுக்கு ஒரு கன்ஃபியூஸை கொடுத்தவர்களுக்கு இன்றைய தினம் இந்த வீடியோ வந்து ஒரு தெளிவை கொடுக்கறதா இருக்கும். அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட தங்கானா இப்படியே பார்த்து கொண்டு இருக்கிறா. ஓகே, சுகமா இருக்கிறீங்களா?
நல்லா கதைக்கிறீங்க.
நல்ல பிறந்த நாளை கொண்டாடுறதான அன்புள்ளங்களுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, உண்மைக்குமே இந்த இந்த நல்ல நாள், அதாவது வந்து இன்றைய நாளில் நாம் வந்து ஒரு ஒரு முன்பள்ளி மாணவியைத்தான் நாம சந்திக்க போகிறோம்.
ஓமடா செல்லா
முன்பள்ளி என்று சொன்னவங்களை விளங்கி குட்டி மாடு. ஆகவே பாருங்க, நல்ல வாசனை மிக்கதான ஒரு யா பூங்கொத்து, அப்புறமா வந்து பொம்மை, அப்புறமா வந்து இந்த குட்டிமாக்கு வந்து ஒரேஞ்ச் விருப்பம் என்று சொன்னார்.
அலறி உது
இது எல்லாத்தையும் கொண்டு போய் இன்றைய தினம் அவங்கள வாழ்த்த போகிறோம். அந்த வாழ்த்தல் எதுக்காக, அப்புறம் யாரை வாழ்த்த போகிறோம் என்று சொல்லியெல்லாம் நாம் அந்த குட்டி மா அதாவது வந்து அந்த முன்பள்ளி மாணவியை நாங்கள் சந்திக்கும் போது பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணவி பக்கத்தில் தான் இருக்கிறா, சரியான ஆர்வமாக இருக்கிறா. வளமையிலும் விட இன்றைக்கு கொஞ்சம் கதைப்பெனண்டு ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறா. ஸோ அப்போ நாங்கள் அந்த முன்பள்ளியைத்தான் முன்பள்ளி மாணவியைத்தான் இன்றைய தினம் பேட்டி காண போகிறோம். அவங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்ஷயா என்ற முன்பள்ளி மாணவியை தான் நாம் சந்திக்க போகிறோம்.
அக்ஷயா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு வெறும் நாலே வயதுன்றது, அதாவது வந்து அவ அந்த முன்பள்ளி என்ன முன்பள்ளி பாடசாலை அனுபவம் வந்து இதுதான் முதல் தடவை. ஏன்னு சொன்னால் ஒருத்தர் வந்து மூணு வயசுலேயும் விடுறது, நாலு வயசுல அஞ்சு வயசுலேருந்து விடுறது. இருந்தாலும் வந்து அக்ஷயாண்ட பேரண்ட்ஸ் வந்து நாலு வயசுலேயே விட்டுருக்காங்க. அப்போ அந்த முதல் தடவை தான் அவங்க அந்த பாடசாலை அனுபவம். அதுலேயும் வந்து அவங்களோட பெற்றோருக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயமா அக்ஷயாண்ட என்ன செயல்கள் இருந்திருக்கு, பாராட்டத்தக்க விஷயம். ஸோ அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் அந்த அக்ஷயா போய் வாழ்த்தி எதற்காக இன்றைக்கு வாழ்த்த போகிறோம்னு சொல்லி அவங்கள்ட்ட நாங்கள் ஒரு இரு வார்த்தைகளை கேட்டு ஆ கண்டிப்பாக வந்து அந்த முன்பள்ளி மாணவி அக்ஷயாண்ட விருப்பமும் தன்னை வந்து என்ஜாய் பண்ணி கண்டிப்பாக வந்து வாழ்த்தி அதை வந்து என்ன தன்னை நேசிக்கான அன்புள்ளங்களுக்கு அதை வந்து ஒரு காணொலியாக காட்சிப்படுத்தணும்னு சொல்லி.
அக்ஷயாண்ட விருப்பம் இல்லை இந்த வீடியோ போடணும். வீடியோ பதிவு செய்து பாரு.
ஓகே, அப்போ நல்ல ஒரு சுவாரஸ்யமான காணொலியாக தான் இருக்க போது அந்த முன்பள்ளி மாணவி அக்ஷயா வேற ரெடியாக இருக்கிறா. நம்மளோட இன்றைக்கு கொஞ்சம் டைம்னு சொன்னாலும் அது ஒரு ஹாப்பியாக அவங்களோட செலவழிக்க போகிறா. ஸோ அந்த மாணவி யாருன்னு சொல்லி பார்க்கலாமாங்க. இன்றைய தினம் ஒரு உற்சாகமான ஒரு நேர்காணலை நாம் வந்து பேட்டிகளை வந்து சிரிச்ச முகத்தோட இருக்கிறோம். அந்த அக்ஷயா யாருன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஓகே, ஹாய் அக்ஷயா, பார்த்தீங்களா அக்ஷயாண்ட சிரிப்பேன். அக்ஷயாவுக்கு முதல்ல எங்களுடைய வாழ்த்துக்கள். ம் அக்ஷயாவுக்கு வாழ்த்துக்கள். Thank you. தாங்க வாழ்த்துக்கள் செல்வம். குட்டிமாக்கு எதனால வாழ்த்துக்கள்? ஆ ஜெயிச்சேன் நானா? பாத்தீங்களா என்னத்துல ஜெயிச்ச நீங்கள்? ஆ தேரா நடையில. ஓகே, இன்னும் நிறைய ஏன்னா நாங்கள் அவங்களோட பேசும்போது எதுல எல்லாம் வந்து முதலாம் இடத்துல தான் வின் பண்ணீங்க.
நீங்க நின்று கதையும் போதை.
குட்டிமாக்கு வந்து எங்களோட Jolly Vlog ரீதியாக நாங்கள் இந்த முன்பள்ளி மாணவி அக்ஷயாவை இன்றைய தினம் வந்து பாராட்டுகிறோம். ஆகவே அவள் சிறு பிள்ளை என்ற நாடி கண்டிப்பாக வந்து அவளுக்கு விருப்பமான பொம்மை. அப்புறமா வந்து அவங்க அம்மா சொல்லியிருந்தாங்க அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சுயனம் இல்லைன்னு, அதாவது வந்து இந்த விளையாட்டு போட்டிக்கு அப்புறமா என்ன.
ஓ காய்ச்சல்.
ஆகவே ஒரேஞ்சும் வேண்டி கொண்டிருக்கேன். இந்தாங்கம்மா ஒரேஞ்சு இருக்கு, என்ன செய்வீங்க? இதை ஜூஸ் போட்டு குடிப்பேன் நான். ஓகே, அப்போ எல்லாமே கேள்விப்பட்டு தான் இன்றைய தினம் நாங்கள் உங்களுக்கு விருப்பமான எல்லாத்தையும் வேண்டி கொண்டு வந்து பிள்ளைய பாராட்டிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அப்புறமா உங்களோட கொஞ்சம் கதைக்க போயாட்ட நாங்கள் வந்துட்டோம். அவங்கள்ட்ட வந்து அவங்களோட முதல் தடவையான அந்த முன்பள்ளி பாடசாலை அனுபவத்தையும் அதே நேரம் வந்து இன்றைய நம்மள சொல்லியிருந்தாங்க ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி. ஏன்னா விளையாட்டில் தானே ஜெயிச்சிங்க? ஆ ஓகே, அப்போ முதலாவது கேட்போம். அவங்களோட அந்த வகுப்பு டீச்சர்கிட்ட பேர் என்ன? மலர் டீச்சர். பிள்ளைக்கு மலர் டீச்சர் ரொம்ப பிடிக்குமோ? ஓகே, விளையாட்டு பிள்ளை விளையாட்டு விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்குமோ? அப்படியா? ஓகே, அப்போ பிள்ளைன்ற விளையாட்டு போட்டிக்கு பிள்ளைய யார் கூட்டிகிட்டு போனது?
அப்பா தான் கூட்டிட்டு போனதோ? இது கூட பிள்ளை இந்த விளையாட்டு ரசன் தான் கேள்விப்பட்டேன்.
ஓ, இது வந்து இண்டோல் ஐட்டம்.
இந்திய விளையாட்டுக்கு எடுத்தாங்க ரஸ் என்ன?
ம் ம் பேண்ட் உடுப்பு வேறு.
ஓகே, பேண்ட் உடுப்பும் வேறு. இப்போ அவங்க அம்மா முன்னால் இருக்கிறா கேட்பேன். இப்போ உங்களோட பிள்ளை வந்து இப்படியெல்லாம் ஜெயிக்குவேன்னு நீங்கள் நினைச்சீங்களோ?
ஆனால் இல்லை, எஞ்சம்மாவுக்கு வந்து கொஞ்ச நாளாக வந்து நேசரி இல்லை, போவே இல்லை. ஏனெண்டா நான் வந்து குழந்தை கிடைச்சரியா கொஞ்ச நாள் ஏஞ்சம்மா விடையில, மற்றது அங்கே வீட்டே இருந்தும் கொஞ்ச நாள் விடையில, இந்த டஸ்ட்டும் அதுவும் இதுவும் வந்து அப்போ கொஞ்சம் இது இருந்தில்ல.
ம்
இங்கே இருந்தால் நான் திடீரென்று தான் விளையாட்டு பழக்க வழுக்கிட்டுனா ஒரு இடையில தான் எஞ்சம்மா போனது.
ஓ,
ஆனால் போயிட்டு கொஞ்சம் எதிர்பார்க்கல செம்பியனோட வருவான்.
சாம்பியனோட வேணும். அதான் உங்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக கொடுத்துருக்கு.
ஓ, ஏனெண்டா அவ மற்றது ஓ எங்களை அனிஷ் ம்
அம்மா அப்பாவுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு கூட பெரிய சர்ப்ரைஸாக கொடுத்தது.
ஏன் எங்களை அனுஷியாக்கா என்ன சொல்லுவான், நான் நினைக்க லேஞ்சு குட்டி ஒரு விளையாட்டுல இருந்தாலும் பின் பண்ணுவோம்.
ஏன்னு சொன்னா
ஏனண்டா அவ்வளவு அவன் அந்த சுபாவம் அப்படி ஒரு அவன் பெருசா சேர மாட்டா, பெருசா கதைக்க மாட்டா, அப்படியே எல்லாம் இருந்தவா.
ஆமாம். ம்
ஆனா திடீரென்று இப்படி ஒரு சாம்பியனோட வர எல்லாரும் ஒரு அதிர்ச்சியா போயிட்டு.
ம் அப்போ அப்பா குட்டியோட தான் போய் விளையாட்டு போட்டி போனீங்க.
ம்
எத்தனை விளையாட்டுல பிள்ளை பங்கு பெற்றினீங்க?
மூன்று
மூன்று விளையாட்டுல. என்னென்ன விளையாட்டுல?
தாராமதேவ
தேரா நட,
தண்ணீர்
தண்ணீர் அப்புதல். ம் சொல்லுங்க.
இல்லை, கலர் கண்டுபிடித்த
ஆ, கலர் கண்டுபிடித்த. இது தவிர்த்து எக்ஸ்ட்ராவா என்னண்டு அதாவது வந்து இன்டர்வல் ஐட்டம் வந்து பேண்ட்.
நான் இண்டோல் ஐட்டம் பேண்டு.
அப்போ மொத்தமாக அஞ்சு விளையாட்டுன்னு சொல்லாம.
ம்
ஓகே, அப்போ இன்றைய தினம் இந்த அக்ஷயா வந்து அஞ்சு விளையாட்டில் வந்து பங்கு பெற்றிருந்தாலும் அது கொமனான விளையாட்டு, அதாவது வந்து இன்டர்வல் ஐட்டம், பேண்ட் அதெல்லாம் பொதுவான நிகழ்வுகள் இருந்தாலும் வந்து இவங்களுக்கு கொடுக்கப்பட்டதான விளையாட்டுலேருந்து பாருங்கள், எங்கள்ட அக்ஷயா வந்து ரெண்டு விளையாட்டில் முதலாவதும் ஆனால் இன்னொரு விளையாட்டில் வந்து இரண்டாவதாம் அந்த நாடி குட்டிமாவுக்கு வந்து அக்ஷயாவுக்கு சாம்பியன் கொடுத்துருக்குறாங்க.
கொமனா முதல் தடவையா ஒரு விளையாட்டுல செகண்ட் சாம்பியன்.
என்ன சாம்பியன் கப் முதல் தடவையாக ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம்
என்னம்மா அது வேண்டும் நம்ம பிள்ளைகிட்ட திரும்ப ஓமோ இல்லையான்னு சொல்லிட்டாங்க.
இல்லை,
ஓகே, அதே நேரம் பாருங்க, அவாவுக்கு வந்து ஒரு ட்ரிங்க் பாட்டிலும் கொடுத்துருக்குது.
ரிங் பால்
இன்னும் வந்து அந்த கொஞ்சம் பரிசுகள் இருந்திருக்கும். ஆனால் அதுக்கு விளையாட்டு போட்டிக்கு அடுத்த நாளே பிள்ளை ஸ்கூலுக்கு போகலை.
கொஞ்சம் மேலாம போயிட்டவா, கொஞ்சம் காய்ச்சல் இன்றைக்கு.
என்ன தடிமன் இன்றைய வரைக்கும் பிள்ளைக்குரிய தடிமன்.
ம்
ஓகே, அப்போ பாருங்க மூன்று சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கணும்.
கண் கலங்குது ஆளுக்கு.
இப்போ நாங்கள் என்னென்னத்துல எல்லாம் அங்கே என்ன ஜெயிச்சிருக்கிறான்னு சொல்லி பார்ப்போம். ஒரே சந்தோஷத்துல இருக்கிறா குட்டிமா. சரி, இப்போ நாங்கள் பிள்ளை என்ன விளையாட்டுல வந்து முதலாவது ரெண்டாவது வின் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி பார்ப்போம். என்ன ஓகே, பாருங்க உங்களை பிள்ளைங்க முன்பள்ளின்ற பேர் என்ன?
அஞ்சு
அன்பு மலர். ஓகே, பாருங்க, அன்பு மலர் முன்பள்ளி உத்திராவத்தை புலோலி விளையாட்டு விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டிகளில் பங்கு பற்றிய என்னம்மா?
அதிலே ஒன்றிலும் அதிலே ஒன்றிலும்
ஓ, எல்லாம் காட்டுவோம் பேமா. போட்டிகளில் பங்கு பற்றிய மாணவர்களுக்கான சான்றிதழ். அன்பு மலர் முன்பள்ளியைச் சேர்ந்த செல்வி கி அக்ஷயா தாரா நடையில் முதலாம் இடத்தை பெற்றமைக்கான சான்றிதழ். பாருங்க, இது வந்து முதலாம் இடம் தாரா நடையில. கண்டிப்பா வந்து ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் விளையாட்டு போட்டி அக்ஷயா அந்த விளையாட்டு போட்டி நடந்திருந்தது. அப்போ அந்த அதே நேரம் வந்து பிறகு என்ன அந்த தாலி கட்டு. இப்போ நான் கண்டிப்பாக நினச்சேன் இன்றைய நாளில் வந்து எனக்கு அக்ஷயா அந்த விளையாட்டு போட்டியை நான் அதை பார்த்தா தான் எனக்கு அந்த நாளே ஒரு சிறப்பான நாளை கொண்டு சரியான ஒரு என்ன சொல்ற ஒரு விருப்பத்தில் இருந்தான். அதே மாதிரியே அவங்க அந்த விளையாட்டு போட்டியை நான் போய் பார்த்தது. அப்போ அந்த தேரா நடைக்கு நான் போய் பார்க்க பெரிய ஒரு ஜோக்காக இருந்துச்சு எனக்கு. என்னன்னு சொன்னால் ஒரே லைன்ல எல்லாரும் விட்டு தானே இவ அதில் ஃபர்ஸ்ட்டாக வந்தோடனே இருந்தா.
ஆ
இருந்தாலும் வந்து இவாண்ட ஃப்ரெண்டான என்ன செய்வாண்ட நண்பியான ஜெரோமி இருக்குதானே, அப்படியே வா முதலாவதா வந்துட்டு திரும்பி பார்க்குறா, என்ன தான் போய்கொண்டே இருக்கிறேன் ஜெரோமியை காண இல்லையண்டு.
காணி
ஏன்னு சொன்னா ஜெரோமியும் வந்தா கூட்டிட்டு சேமா போவோம்னு சொல்லி பக்கத்துல நின்றவை எல்லாம் அந்த அக்ஷயா உற்சாகப்படுத்துறாங்க. அக்ஷயா ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்ன்னு சொல்லத்தான் பிள்ளை அந்த கனப்பொழுதுல வந்து முதலாவதாக வந்திருக்கிறா. ஆகவே பாருங்க, தாரா நடையில வந்து என்ன முதலாம் இடத்தை பெற்றிருக்கா.
முதலாம் இடம்.
வாழ்த்துக்கள் அக்ஷயா, வாழ்த்துக்கள். ஓகே, அடுத்ததாக வந்து என்னத்துல பாருங்க, அன்புமிழ முன்விழிச்சுன்னா அகீனா அக்ஷயா நீர் நிரப்பல். இதையும் நான் போய் பார்த்துருந்தேன். நீரெல்லாம் நிரப்பி போட்டு அப்படியே வேகத்துல அப்படியே ஓடி வரைக்கும் அந்த வாளியை மட்டும் தட்டி போட்டு முதலாவதாக வந்திருக்கு.
ம் கண்டிப்பா
அப்போ இந்த விளையாட்டையும் நான் பார்த்துருந்தேன். நீர் நிரப்பல்லையும் வந்து முதலாம் இடம். ரெண்டாவது விளையாட்டு என்னன்னு சொன்னா நிறம் தெரிதல், அதுலதான் வந்து ரெண்டாவது பெற்றிருக்கிறா. ஓகே, இந்த மூன்று விளையாட்டுகளையும் வந்து முதல் ரெண்டு விளையாட்டுல முதலாம் இடத்தையும் ஒரு விளையாட்டுல ரெண்டாம் இடத்தையும் பெற்றான அக்ஷயாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். என்ன வாழ்த்துக்கள் பார்த்தீங்களா, நல்லா சப்போர்ட் பண்றா குட்டிமா. சாம்பியன் எடுத்ததுக்கு வாழ்த்துக்கள், ரிங் பாட்டில் வந்ததுக்கு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் உடம்பு சுயனத்தோட இங்கே எத்தான் நின்று நான் ஜெயிச்சிருக்கிறா.
அம்மா தான்
அந்த முதலாவது பள்ளி அனுபவத்திலேயே நான் அதாவது பள்ளி அனுபவம் விளையாட்டு அனுபவம் எல்லாமே இருக்கேக்க வாண்ட அந்த சைஸுக்கு நாங்களும் நினைக்கல இப்படி எல்லாம் வின் பண்ணி வாண்டு.
அம்மா தான் நினைச்சு பாக்கல. ஒரு மூன்று நாள் தான் போனது நேசரிக்கு வந்து சொல்லலாம்.
கடைசி ஒரு மூன்று நாட்கள் தான் போயிருந்தோம் குட்டிமா விழாத்துல வின் பண்ணியிருக்கிறேன் என்னம்மா.
கடைசி நாள் அந்த விளையாட்டு.
ம் அப்ப நம்ம அடுத்த முறையும் என்ன செய்வீங்க, எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்டா வருவீங்களோ?
ம்
கண்டிப்பாக சந்தோஷமே. அப்ப அம்மா பிள்ளை இந்த விளையாட்டு போட்டிக்கு வராதுன்னு நினைக்கிறீங்க?
ஒன்று தெரியும் தானே குழந்தைக்கு
ஒன்று நினைக்கல. நான் நான் பிள்ளை சொல்ல மிஸ் பண்றேனேன்னு சொன்னேன். இப்போ நான் ஏற்கனவே சில வீடியோக்குள்ள சொல்லியிருந்தேன், இங்கே ஏஞ்சுமா குட்டி வந்து நல்ல சாமர்த்தியமான பிள்ளைய, நடக்கிற சந்தர்ப்பங்களை பார்த்து அதுக்கேற்ப புரிந்து நடக்கிற பிள்ளைய. என்ன பிள்ளைக்கு விளங்கிட்டு சுச்சுவேஷன், அம்மா இந்த நேரத்தில் வரையலான்னு சொல்லி அதே நேரம் என்ன அதனால தான் பிள்ளை ஒன்றுமே நினைக்கல வின் பண்ணிட்டு வந்து என்ன சொன்னமா ஆ அப்படியே வின் பண்ணிட்டு வர அம்மா வந்து அம்மா வந்து எல்லாம் ஏஞ்சுமா காட்டி பிடிச்சி அப்புறம் வந்து தந்தது ஐயா மாமா கிஃப்ட் தந்தது.
எல்லாரையும் கை தனக்கு எல்லாம் கை தரட்டுமா?
என்ன தந்தவர்? காசு தந்தவரோ?
காசு கொடுத்தவ நேற்று கொண்டு வந்து காட்டினவா இல்லோ ஐயா மாமா இருக்க
ஆ என்னன்னு ஓ அதே நேரம் வந்து நாங்கள் ரித்திக்கின்ற முப்பத்தொண்டுக்கும் போயிருந்தேன் நான் அதுக்கு அடுத்த நாளா. அப்போ நானும் ஏஞ்சுமா தான், அதாவது வந்து ஏஞ்சுமா நானும் போயிருக்க டக்குன்னு இன்னொரு பேக்குக்கு தூக்கி இந்த செம்பியனை வச்சுட்டான். ஏனண்டாக்க ரித்திக்கு அவங்கண்ட சித்திக்கு எல்லாருக்கும் தன்னுடைய வின் பண்ணினான என்ன சொல்கிறது, ப்ரைஸ் எல்லாத்தையும் என்ன அதான் வந்து எல்லாத்தையுமே இது காட்ட வேணுமென்று சொன்னதுக்காமே பேக்கை போட்டு கொண்டு வந்துட்டான்.
ஓ காட்டு முழு பேருக்கும் வீட்டை வர எல்லாருக்கும் இந்த மதண்டியை காட்டி கொண்டு இருந்தவா.
நல்ல ஒரு சந்தோஷமே நாளுக்கு உண்மையாக வந்து என்ன சொல்கிறது ஆக நல்ல.
ம் மற்ற தண்டியை கவனமாக வைக்கட்டா.
ஓ அப்போ இதை நாங்கள் வந்து இந்த இப்படி வச்சிருக்கு, நாங்கள் ஒரு என்ன ஒரு புத்தகத்துக்காக போட்டு எல்லாமே வச்சிருக்கிறா.
பேக் புத்தக புத்தகத்துக்கு
உண்மையாக வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு என்ன தருணங்கள் தான் இந்த ப என்ன சொல்கிற முன்பள்ளி அனுபவம். அதே நேரம் என்ன முதல் தடவையான முதல் தடவையான ஒரு அனுபவம் இல்லை, யாருமே நினைக்கவும் இல்லைன்னு சொன்னால் வாங்க அந்த தொடர்ச்சியான பயிற்சி இல்லை.
பின்ன முதல் தடவையோ. ஓ
குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு நாளையில தான் பழகி.
உண்மைதான். ஓ
கொஞ்சமா கையம்மா எவ்வளோ தந்தது?
ஐயோ
ஐயாயிரம் ரூபா பார்த்தீங்களா?
எப்படி
அப்போ அப்பா குட்டி என்ன வண்டி தந்தார் பிள்ளைய?
தெரிய
தெரியாதோ? பிள்ளைய வந்து கேண்டோஸு மற்றது என்ன கிண்டர் ஜோ எல்லாம் விருப்பமான வேண்டி தந்தார்ல.
கந்தோசு எல்லாம் வாங்கி தந்த இல்லை.
ம் அப்போ இனிமேல் எப்போ ஸ்கூலுக்கு போக போகிறீங்க? ஒரே இருமலாக இருக்கு அந்த பிள்ளைக்கு, திங்கள்ல இருந்து விடணும்.
காய்ச்சல் மாற திங்கள்ல இருந்து விட சரி.
அப்போ பிள்ளை படித்து என்ன வர போகிறீங்க?
தெரிய
அது குட்டி பிள்ளைய கேட்டா தெரியாதானே.
அதுவும் தெரியாதுன்னு. ஆ
ஏஞ்ச குட்டி நீங்க அந்த பாட்டு பாடி காட்டுறீங்களா? நேற்று பாடி காட்டுன அம்மாக்கு என்ன பாட்டு ஏஞ்சம்மா?
என்ன பாட்டு?
தெரிய
ம் ஆனால் என்ன சொல்கிறது, புலிக்கு பிறந்தது பூனை ஆமான்னு சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்ச அனு வந்து விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, அதே நேரம் அம்மா ஒரு வீராங்கனையும் இல்லை.
பெருசா இல்லை.
எங்கள் வீட்டில் வந்து அனுஷியாக்கும் உண்மையாக நல்லா விளையாட்டு செய்வா.
ஓ
அப்பாவும் தான் ஜெயிச்சு.
அப்பா தான் ஆ சொல்லி ஆகணும் என்ன சொன்ன மாதிரி பேரண்ட்ஸுக்குரிய விளையாட்டுன்னு சொல்லியிருக்க அவங்க இந்த அப்பா குட்டிக்கு வந்து கயிறு இழுத்தல் விளையாட்டு.
ஆ அப்படியா? பெற்றோர். ம்
அப்போ உங்களோட அப்பா ஜெயிச்சவர் பார்த்தீங்களா?
ஓ
அப்பா கண்டிப்பாக வந்து அப்பாட்ட இருக்கிற விளையாட்டு திறமை தான் இந்த அக்ஷயாட்ட இருந்திருக்கு. ஏன்னா அம்மாட்ட வந்து விளையாட்டு திறமை இல்லை. ஏன்னா அப்போ இனிமே வந்து மென்மேலும் எங்கண்ட அக்ஷயா குட்டி விளையாட்டுல நல்ல ஒரு வீராங்கனையா வர எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அம்மா தள்ளி விட்டு போடுங்க.
ஆ ஆ வாழ்த்துக்களாமா?
வாழ்த்து. ஆ நீங்க அந்த அது போட்டு காட்டுங்க,
ரெண்டு
ம்
இப்படி போட்டு காட்டுங்க.
ரெண்டு
ஆ ம்
ஆ வடிவா போட்டு காட்டுங்க.
தூயாவி பேயாவே ஆமை.
ஆமே. எப்படி
ஆமேன். கட்டிக்காரு. வேற என்ன பிள்ளைக்கு நேசரி பாட்டுகள் தெரியும்?
ஆனா நாள் அமிழ்துவா.
ஆனா நல்லா மழுதானே.
ம்
மற்ற
One, two,
ஓ one two three சொல்லுவா.
one two three சொல்லுவீங்களா?
ஆ சொல்லி காட்டு உங்களுக்கு.
இருக்கா சொல்லுங்க, நல்ல சத்தமா சொல்லுவேன்.
ஒன் டூ த்ரீ வடிவா சொல்லணும்.
two, three, four, five, six, seven, eight, nine, ten.
எப்படி?
குட் கேர்ள். பாத்தீங்களா? ஓகே, அவங்க இப்போ என்னன்னு சொன்னா தன்னை நிரூபிச்சிருக்கிறாங்க. விளையாட்டுல மட்டும் இல்லை பெரியம்மா, தான் படிச்சிலேயும் கட்டிக்காரி என்று சொல்லி உண்மைதான்.
ஆனா உண்மைதானோ? ஆனா ஆனாலும் நல்ல நீட்டா கோட்டில்
இப்போ வந்து தானா படிக்கிற ஒரு ஆர்வம் இருக்குது.
ஓ
இப்போ மாலை நேரம் சென்றேன்னு சொன்னால் அம்மா மேரா தான் பிள்ளைகளை எடுத்துக்கொண்டு படிக்கவான்னு சொல்றது. ஆனால் ஏஞ்சல் கூட்டிகிட்டு அப்படி இல்லை, மாலை நேரம் சென்றால் தானாகவே கொப்பி புத்தகம் வந்து தேடி எடுத்து படிக்கிற நல்ல ஒரு ஆர்வம் இருக்குது.
மற்றது ஓ டீச்சர் என்ன வீட்டு பாடம் கொடுத்தாலும் என்னட்ட கொண்டு வந்து தருவா.
தருவேன்.
தான் உடனே செய்து கொண்டு போகிறது.
அதான் நான் உண்மைதான். எங்கண்ட என்ன சொல்கிறது, அக்ஷயாவுக்கு வந்து மென்மேலும் நாங்கள் வாழ்த்துக்கள் சொன்னால் அந்த வாழ்த்துக்களுக்கு ஈடாகாது. ஏன்னு சொன்னால் அவங்களோட பெற்றோருக்கு மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர் எல்லாருக்குமே ஒரு இந்த பிள்ளை ஆச்சரியத்தை கொடுக்கத்தக்காக இந்த சாம்பியன் கப் வரை இருந்திருக்குன்னு சொன்னால் இப்படி எடுப்பாண்டு ஓ முதல் தடவையாக என்னென்னு சொன்னால் வெட்கப்பட்டு கொண்டிருப்பேன்.
அது முதல் தடவையா போய் என்ன
மற்றவங்க இந்த விளையாட்டை பார்க்க எங்களுக்கு தூக்கி கொண்டு ஓடினேன் என்னென்ன மேக்கில் கிடக்கு ஆள்.
குட்டியெல்லாம்
அதே நேரம் வந்து இதை சொல்லணும், அந்த என்ன சொல்கிறோம் விளையாட்டு போட்டி அந்த இவங்களோட குழுவிலே வந்து எஞ்சுமா ஒல்லியாக இருந்தாலும் எஞ்சுமா ஹைட்டாக இருந்தது.
இவாதான் உயரம்.
ஏன் அப்போ அப்படி ஒரு வேணா ஆற்றல் வந்து பிள்ளை எல்லாமே கட்டிக்காரியாக வந்திருக்கு.
ம்
அப்போ வருகிற வருடமும் முன்பள்ளி தானே என்ன, அது வந்து அதுக்கு அடுத்த வருஷம்தான் பள்ளிக்கூடம்.
ஓ வர வருஷம் முன்பள்ளி பள்ளிக்கூடம்.
அப்போ உங்களோட அப்பா குட்டி மாதிரி எல்லாவற்றையும் நல்ல ஒரு வீராங்கனையாக வரணுமே அம்மா. அப்போ அடுத்த வருஷம் சாம்பியன் பண்ணிடுவீங்களா கண்டிப்பாக என்ன? ஓ அது மட்டும் இல்லாமல் எல்லார்ட்டையும் சொல்ல சொல்லி சொல்கிறான் வேணா தான் இந்த வாழ்த்துக்கள்னு ஃபோனில் எடுத்து சொன்னது யாரெல்லாம் நேர வரையினமோ உடனே இது எல்லாத்தையும் கொண்டு இடமா வச்சிருப்பா.
ம்
டக்குன்னு தனக்கு நல்ல நெருக்கமானாக வந்து எல்லாத்தையுமே ஃபுல்லாக காட்டும். அந்த பாராட்டணும் அந்த எதிர்பார்ப்பெல்லாம் ஆள்கிட்ட இருக்குது.
ம்
சந்தோஷமே இப்போ குட்டிமாக்கு. ஆ அப்போ ஐயா மாமா அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு என்ன வேண்டு நீங்கள் அம்மாட்டே கொடுத்த நீங்கள்? ஆ கண்டிப்பாக மறந்தெடுக்கணுமே நான்.
ம்
ஓகே. அதே நேரம் வந்து இப்போ பிறந்திருக்கான குட்டி தம்பிலேயும் வந்து நல்ல பாசம் என்ன.
ஓ
அப்போ நாங்கள் இன்னும் பேர் வை ஓ அதாவது வந்து இன்னும் குட்டி தம்பிக்கு பேர் செலக்ட் பண்ணல.
செலக்ட் பண்ணல.
அப்போ ஏஞ்சல் குட்டியை கேட்டு நாங்கள் என்னம்மா பேர் வைக்கலாம்ன்றக்க செல்ல குட்டியா என்ன தான் செல்ல குட்டி மேலே ஏறி நின்று உங்களோட இந்தியாவில் ஐட்டத்தின ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்து காட்டுவீங்களோ?
ம் போ.
அப்படியே செய்யணும் அம்மா, ரெண்டு ஸ்டெப் இப்படி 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 அப்பதான் தெரியும்.
ஆ சரி ஆட்டுங்க இருக்கா பியம்மாப்பா.
இப்போ கதிரைக்கு மேலே ஏறி நின்று சரி. இப்போ வந்து இந்த அக்ஷயா உங்களோட இந்தியாவில் ஐட்டத்தில் என்ன பங்கு பெற்றினான சில நிகழ்வுகள் ஒரு கொஞ்சம் பிள்ளை ஆடி காட்டு.
ஆடுங்க
சரி செய்யுங்க. இந்தியாவில் ஐட்டத்தை ஆடுங்க. இப்படி எனர்ஜியா இயல்பான சுபாவம். ஆகவே வந்து இப்படி இந்த அக்ஷயாட்ட சுபாவங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்தியாவில் ஐட்டத்தில் பங்கு பெறுவா. அதே நேரம் வந்து என்ன ரெண்டு விளையாட்டுல ஃபர்ஸ்ட் எல்லாம் நாங்கள் சற்றும் நினைக்கல எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக கொடுத்துருக்குற அந்த குட்டிமா.
நேரம் இருங்க.
ஓகே, அப்போ எங்களுக்கு வந்து சந்தோஷம். என்ன பாட்டு பாடி காட்ட போறீங்களோ? இல்லைன்னு
ஏ அம்மாவுக்கு பாடு, நீங்கள் நேற்று ஒரு பாட்டை பாடி காட்டுங்க.
பிள்ளையால பேலாது.
சரி. பிள்ளையால வந்து இல்லை அது நாங்கள் அவங்கள நிறைய கஷ்டப்படுத்த வேணாம். இருந்தாலும் வந்து அக்ஷயாண்ட அம்மாட்ட ஒரு சில வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு நாங்கள் இந்த காணொலியை வந்து நிறைவு செய்ய போகிறோம். என்ன சொன்னால் அவங்களோட அம்மாவுக்கு இந்த பிள்ளை வந்து அப்படி ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துருக்குது. இப்போ என்ன ஒரு மன உணர்வில் இருக்கிறா உண்மையிலேயே அம்மா வந்து இதுக்காக பாடுபட்டவாவும் இந்த விளையாட்டு போட்டிக்கான ஒரு சில வார்த்தையோட நாங்கள் இந்த காணொலியை முடிவு செய்ய நிறைவு செய்ய போகிறோம். சரி, அம்மாட்ட கேட்பேன். முதலாவது என்ன சொல்கிறேன்னா சந்தோஷப்படுவீங்க, மன நிறைவான சந்தோஷமோ?
மன நிறைவான சந்தோஷம் தானே. என்ன இப்படி ஒரு கேள்வியை கேட்டு போட்டிக்கு
ஆ சரி, சந்தோஷம். அப்போ என்ன மற்றது உண்மையிலே இந்த அக்ஷயா வந்து இப்படி எல்லாம் எடுக்க வேண்டிய எதிர்பார்த்துருந்தீங்களோ?
சற்றும் எதிர்பார்க்காத ஒன்று உண்மையாகவே விளையாட்டெல்லாம் செய்வா, டீச்சரே சொன்னா விளையாட்டெல்லாம் செய்வாண்டு. ஆனால் நான் உண்மையாக சம்பியன் அளவுக்கு போவான்னு நிற்கல.
செம்பியன்.
ஓரளவு விளையாட்டு டீச்சர் சொன்னுவா நல்லா கட்டிக்காரி விளையாட்டெல்லாம் செய்வான்ட்டு. நானும் அந்த ஃபுல் நம்பிக்கையாக வச்சு விட்டு சம்பியன் கிடைக்குமான்னு நம்பியிருப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக நர்சரிக்கில் போவான் விட்டுட்டா.
ஓ,
அவள் திடீரெண்டு தான் அந்த மூன்று நாளாக போன வெளுக்கிட்டவா. அவள் திடீரெண்டு நாள் சம்பியனோட வேற ஆச்சரியம் ஆயிடுச்சு. ம்
ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப அம்மாவா நீங்க என்ன வேண்டி கொடுத்தீங்க பிள்ளைக்கு?
நானும் அவரிடம் வாங்கி வெளியால் போக இல்லாத நிறைய அப்பா தான் வாங்கி கொடுத்தேன் எல்லாமே. நெஞ்சம்மா கேண்டோஸ்லேருந்து எல்லாமே வந்து கொடுத்தாரு.
அப்பா வேண்டி கொடுத்தார். இருந்தாலும் சொல்லியிருந்தா ஒரு ஷாப்பிங் கொண்டு போகணுமாம் தான். ஓகே, இப்போ அக்ஷயாண்ட அம்மா டைம் வந்து அவங்கள என்ன அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லிக்க அதிக சந்தோஷத்தையும் வந்து ஒரு ஆச்சரியத்தையும் இந்த அக்ஷயா குட்டி கொடுத்துருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அவங்களோட அனுபவத்தில். ஆகவே உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். ஸோ அப்போ அக்ஷயா யாருக்கு
உங்களுக்கு நன்றி சொல்லணும் உங்களுக்கும்.
இப்படி ஒரு கண்டென்ட் எடுத்து போட்டு.
ஏன்
ஏனெண்டா இப்படி ஒரு பிள்ளைய வந்து வெளி உலகத்துக்கு காட்டுப்படுதில்லை விருப்பத்துக்கு.
ஓ அது வந்து எங்கள்ட குட்டிமாண்ட விருப்பம் வந்து ஏன்னு சொன்னா எங்கள்ட ஏஞ்சல் குட்டியை வந்து நேசிக்கிறானே உறவுகள் இருக்குது.
அது சரி.
குறிப்பாக வந்து சுவிஸில் இருக்கிறான ராதா அம்மாண்ட மகள், அவங்க வந்து சித்தி என்றா நாங்கள் ஏஞ்சுமா சொல்றது என்ன, இப்படி எத்தனையோ வகையான சித்தி, அக்காமார், அம்மம்மா, அப்பப்பா, அண்ணா என்ற அநேக அநேகம் பேர்லாம் இருப்பினோம்.
ராதா சித்தியோ சுபாக்கா அங்கிள் மேம்.
ஆஹ் அப்போ இன்று நம்ம வந்து எங்களோட குட்டிமாவுக்கு வந்து எல்லாருமே மனதார வாழ்த்தேக்கான் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மனப்பூர்வமான சந்தோஷமா இருக்கும். என்ன அநேகமாக
ம் உடனே கேப்பா தான் வீடியோக்கு வந்தேனா.
வீடியோக்கு வந்தா கேப்பா பெரியம்மா எத்தனை ஓடி இருக்குது மட்டும் சொல்லுவா, இந்த வீடியோ எடு பெரியம்மா ஓடும் நல்லா என்ன.
ஆ ஆ அவ நேற்று பிடிச்சி கேட்டு வாங்கி அதை எடுக்க சொல்லி.
ஓ நேற்று பிடிச்ச உண்மையிலே உள்ள சரியான நான் சொல்லிக்கொண்டே நான் பெரியம்மா வீடியோ எடுப்போம் எடுப்போம் நேற்று இது நம்ம வந்து உண்மைக்குமே என்னால் சரியாக கதைக்கலாம் போயிட்டு. அதுதான் இன்றைய காலையில நேரம் பத்து மணி இந்த விடியவே எங்கள் ஏஞ்ச குட்டின்ற ஆசையை வந்து ஒரு பெரியம்மா ரீதியாக நிறைவேற்றிட்டேன். அப்போ சந்தோஷமே வீடியோ எடுத்தது. அப்போ இப்போ என்ன சொல்ல விரும்புறீங்க பிள்ளைய வாழ்த்த சொல்லி சொல்றீங்களா எல்லாரும்? ஓகே, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து எங்கள்ட அக்ஷயா வந்து மனதார வாழ்த்த வேணுமென்று சொல்லி இது என்னுடைய ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கொள்றேன்.
ஓமா
ஏன்னு சொன்னால் இந்த ஒரு குட்டிமாக்கு வந்து நல்ல ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். என்ன அடுத்த வருஷம் வந்து எல்லாத்துலேயும் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வேண்டதுக்குரிய என்ன எல்லாத்துலேயும் வந்து முதலாம் இடத்தை பெறுறதுக்கு கண்டிப்பாக இந்த நாள் ஒரு ஒரு என்ன அத்திவாரம் போடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும், ஒரு ஊக்குவிப்பு நாளாக.
உண்மைதான் உண்மைதான். ஓ.
ஆகவே இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் வந்து இந்த முன்பள்ளி அக்ஷயாவை மனதார வாழ்த்த வேணுமென்று சொல்லி வாழ்த்தி கொண்டு இந்த வீடியோவை நாங்கள் நிறைவு செய்கிற தருணம் வந்துட்டு இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்து சொல்லுங்க. ஆ இன்னும் ஒரு புது வீடியோல சந்திப்போம். பா.